என்ன ஒரு 3ஆம் கிளாஸ் படித்தவன்லாம் ஒரு மந்திரியா வந்தா இந்த நாடு எங்கே உருப்பட போகுது? இப்போ செந்தில் பாலாஜிக்கு என்ன பெரிய படிப்பு? இல்லை இந்த சசிகலாவுக்கு என்ன படிப்பு? இந்த இவங்களுக்கு என்ன அனுபவங்கள் இருக்குது? இவங்களுக்கு கொள்ளடிக்கிறது ஒன்று தான் அனுபவம். அதில் அவங்க பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்.
இல்ல, அது அப்ப ஏடிஎம்கேக்கும் அப்ளிகபிள் தானே?
It's applicable to every party.
Jayalalithaa பார்த்து பார்த்து போட்டாங்களா என்ன எப்படி?
நாளைக்கு என் புள்ளைய நாளைக்கு கரப்ட்னா கரப்ட் தான். நான் என் புள்ளைய தூக்கு தண்டனை போடுங்கன்னு தான் சொல்லுவேன். நான் கரப்ஷன் பண்ணாலும் எனக்கும் தூக்கு தண்டனை கொடுங்க, தேவையில்லை. இந்த வயசு இது, நான் இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன்ட்டு நாட்டு மக்களுக்காக இவங்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பையன் யாரோ ஒரு இது ஆக்டர், அவன் பப்ளிசிட்டிக்காக பண்ணணும் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் அவன் சம்பாதிக்கல ஒரு 2 லட்சம், அவனுக்கு அது பெரிய அமௌண்ட்டு தான், யாரோ பாலாவோ சொல்லிட்டு. ஓகே, அந்த பையனுக்கு இருந்த மனசு இந்த அரசியல்வாதிங்களுக்கு ஒருத்தனுக்குனா இருந்துச்சா? இவனுக்கு யாரும் வந்து 5000 கோடி 2000 கோடி கொள்ளடிக்கல. எல்லாரும் 10,000 20,000 30,000 50,000 1 லட்சம் கோடி கொள்ளடிச்சவனுங்க தான். அந்த கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது எஸ்பி வேலுமணின்ட்டு, அதெல்லாம் 50,000 கோடி வச்சுட்டு இருக்குது. அப்போது அந்த மாதிரி மற்றவரும் அந்த தங்கமணி இவங்கெல்லாம்
ஆரம்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன் மேம், எல்லாரையும் ஒருமையிலேயே பேசுறீங்களா, அது தப்பு இல்லையா?
இல்லை, தப்பே கிடையாதும்மா. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், no, I will not give respect.
ஒரு குறைந்தபட்ச மரியாதையாச்சும் கொடுக்கணும்ல.
ஏன்னா இப்போ வந்துட்டு ஒரு பிச்சைக்காரன் பாவம் அவனோட வாழ்க்கைக்காக ஏதோ பிச்சைக்காரா இருந்துட்டு வயசான ஒரு பிச்சைக்காரர் வருவார். நான் அவரை கூட வாங்க போங்கன்னு பேசுவேன். ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அதை வந்து அவங்களுக்கு அப்படி இருந்தது. That is முதல் காலத்தில் ரொம்ப பேர் இந்த குஷ்ட இந்த லெப்ரசி இது டி நகரில் நிறைய பேர் இருப்பாங்க. நான் அவுட் ஆஃப் the வே போய் அவங்க பிள்ளைங்க படிக்கிறாங்களா, அவங்களுக்கு துணி வேணுமா, எங்கள் அம்மாவே எப்போ திட்டுவாங்க, இவன் எப்போ பார்த்தா பிச்சைக்காரனோட இவனோட தான் போய் இது. That is I go give my clothes, ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா ஃபீஸ் பணம் அப்படிலாம் செய்வேன் சின்னப்போ. ஓகே, அப்போ வந்துட்டு அவங்களா கூட நான் வந்துட்டு அவங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் இந்த திருட்டு பசங்க நாட்டை கொள்ளடிச்சிட்டு நீங்கள் திருடனை வந்து அவங்க இவங்க சொல்வீங்களா? இப்போ உங்கள் வீட்டில் ஒரு வேலைக்காரியோ இல்லை வேலைக்காரனோ திருடிட்டா டேய் இப்படி அப்படின்னு அடிப்போம். இதானே உங்களை உண்மை. அப்போ இவங்க நாட்டையே கொள்ளாச்சு, இவங்களுக்கு என்னங்க மாண்பு மிகு? இவங்க நான் என்னோட எல்லா பேட்டியிலும் அப்படி தான் பேசிட்டு இருக்கேன். நான் வந்துட்டு இவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்க மாட்டேங்க, எந்த சட்டத்துலையும் சொல்லல இவங்களுக்குலாம் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எந்த ஜட்ஜும் வந்து இல்லாட்டி மேஜிஸ்ட்ரேட்டும் வந்து ஒரு திருடனை வந்து என்னங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்களா, என்ன அந்த அதோட இல்லாட்டி என்ன டாக்கடா ஒரு சிலவங்க கேட்பாங்க. ஓகே, அப்போ வந்துட்டு இவங்களுக்கு என்ன, எனக்கு ஒன்றும் எந்த சட்டம், என்னை பொறுத்தவரையிலையும் என்னோட கடவுள் தான் எனக்கு சட்டம். I care a damn about these politicians, okay, especially the corrupt people. Corrupt people. I've seen good politicians too, straightforward, நாட்டுக்காக. இவங்க எவனா ஒருத்தனாவது நாட்டுக்காக வரும். ஒருத்தன் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தானா இன்னைக்கு இந்த தண்ணி வந்தப்போ ஒரு மந்திரி ஒரு எம்எல்ஏ பெரிய என்னமோ இவர் மட்டும் ஏதோ சிஎம் வந்து என்னோட சம்பளத்தை கொடுக்குறேன். இவங்கெல்லாம் கொள்ளாடிக்கலையா? அவங்களுக்கு தான் மனசாட்சின்னு ஒன்று இருக்குதா? இந்த 10,000 is peanuts.
நாங்களும் பண்ணுறோம், but we don't advertise. நான் வந்து அட்வர்டைஸை எனக்கு பிடிக்காது. இப்போ வந்து 2015 இதில் இந்த வெள்ளம் வந்தப்போ எனக்கு இங்கேருந்து ஆக்சுவலி ஒரு முஸ்லீம் ஆர்கனைசேஷன், ஒரு Christian first Christian organisation தான் கேட்டது. அதுக்கப்புறம் RSS, we want நர்சஸ்ன்னு சொல்லி நான் உடனே எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் நர்சஸ் அனுப்பிச்சேன். எல்லாம் இது எந்த காலேஜும் அனுப்பலை, நான் அனுப்பிச்சேன். I sent about 50 or 60 nurses. அதுக்கப்புறம் அனுப்பிச்ச உடனே அவங்கெல்லாம் இது அப்போ வந்து யாரோ இது மாதிரி பேட்டி வந்து கேட்டப்ப தான் அவங்க சொன்னாங்க, நாங்கள் இன்னார் காலேஜ்லேருந்து இந்த ஊர்லேருந்து வரோன்ட்டு. ஆமாம், அது ஒரு பெருசாக வந்துச்சு. நான் அப்போ கூட யாருக்குமே பேட்டி கொடுக்கல. என்னென்னா நான் வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணேன், என்னால் செய்ய முடிஞ்சது. அதில் இப்போ வந்துட்டு யாரோ அந்த பையன் வந்து அவன் போய் கொடுத்தான், because is a film star, எல்லாம் பெருசாக போட்டாங்க. இதே ஒரு பிச்சைக்காரன் போய் கொடுத்தா யாரும் போட போகிறதில்ல. ஓகே, நான்லாம் கொடுத்தா யாருமே போட மாட்டாங்க. ஏன் not interest, எனக்கு தேவையில்லை, எனக்கு பப்ளிசிட்டியே தேவையில்லை. ஓகே, அப்போ வந்து நீங்கள்லாம் கேட்குறீங்க ஒருமையில் பேசுகிறேன் ஒருமை, இவனுங்களுக்கெல்லாம் என்ன மரியாதைங்க? இவன் எப்படிங்க எனக்கு மாண்புமிகு ஆவான்? இவன் எப்படிங்க ஹானரபிளாக இருப்பான்? Is not honourable person. இந்த மாதிரி மக்கள் பேச ஆரம்பித்தாதான் இவங்களுக்கெல்லாம் பயம் வரும். என்னென்னா அவங்களுக்கெல்லாம் அந்த திமிர்.